ஒரு வழியா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சரி, இன்னைக்கு என்ன குறிப்பு போட்டிருக்குன்னு பாப்போம். என்ன போட்டிருக்கு? என்னது, மிளக தூளாக்கி வெல்லம் நெய் சேர்ந்து பிசைந்து சாப்பிட்டு வந்தா சளி தொல்லை நீங்குமா? ச்சே, சளி தொல்லை நீங்களாம் ஒரு வழி இருக்கு, இந்த எலி தொல்லை நீங்க ஒரு வழி இல்லையே. அந்த பாழா போன எலியால என் துணிமணில இருந்து வீட்டு பத்திரம் வரைக்கும் வீணா போச்சு. அதை கொல்றதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடி. இந்த வீணா வீணா போன விஞ்ஞானி கிட்ட சொல்லி சொல்லி என் நாக்கே செத்து போச்சு. இன்னைக்காச்சும் கண்டுபிடிச்சிருக்கானான்னு கேட்போம். ஹலோ மிஸ்டர் சயின்டிஸ்ட், ஆக்சுவலி நான் தான் உங்க ஃப்ரெண்ட் அஞ்சலி. என் வீடு ஃபுல்லா சுண்டெலி, அதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடின்னு எத்தனை நாளா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கண்டுபிடிச்சா இல்லையாடா? ஓ, கண்டுபிடிச்சிட்டியா? இன்னைக்கே ரெடி ஆயிடுமா? அப்போ உனக்கு ரொம்ப நன்றி. என் பையன் அனுப்பி வைக்கிறேன், அவன்கிட்ட மருந்து கொடுத்து அனுப்பிச்சிரு. Okay, thanks, bye.
ஆ
மணி 5 ஆச்சு. கரெக்டா என் பையனே வந்துட்டான். பேரு கௌதம், ரொம்ப தங்கமானவன். நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பான். கௌதம், கௌதம், ஏய் அம்மாடா.
என்னடி சொல்லு. அம்மாலாம் வேணாம், நீ மட்டும் வந்தா போதும்.
என்னது,
அதான் அதான் வராங்களே எல்லாரும் காசுல இருந்து மீல்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கலாம், புரியுதா? ஹலோ ஹலோ, எனக்கு தெரிஞ்சு உனக்கு சிக்னல் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எனக்கு சிக்னல் கிடைக்கலையோ? ஐயோ, போனுங்க.
சிக்னல் மட்டும் இல்ல, போனையே காணோம்.
அம்மா, நீ எப்ப உள்ள வந்த?
டேய், நான் உள்ளதாண்டா இருக்கேன், நீ தான் வெளியே இருந்து உள்ள வந்திருக்க.
அப்படி அதை விடு, என் போனு திடீர்னு மாயமா மறைஞ்சிச்சு.
உன் போன் ஒண்ணும் மாயமா மறையல, நான் தான் எடுத்து வச்சேன்.
பின்ன ஏமா?
இவர் பெரிய பிசினஸ் மேனு, காதுல வந்து போன் எடுக்கிறது கூட தெரியாத அளவுக்கு போன் பேசிட்டு வராரு.
ஐயோ, எங்க அம்மா, டூர் விஷயமா பேசியிருந்தாமா.
ஏதோ பொம்பளைக்குள்ள பேசிட்டு இருந்த
அது கேங்ல ஒரு பொண்ணு,
கேங்ல தானே.
கேங்ல தான்.
சரி, அம்மா ஒரு வேலை சொல்றேன், அதை போய் செஞ்சுட்டு வந்துரு.
வேலை சொன்னது அப்படி வெறுப்பாகுதுமா எனக்கு.
நீ இப்படி கத்தும் போது கூட தான் எனக்கு கடுப்பா இருக்கு, அப்படி இடுப்பெலும்பு உடைக்கலாம் போல கூட தான் இருக்கு.
சரி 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 சரி, ஏன் இப்படி கோவப்படுற? இந்த சின்ன விஷயத்துக்கு எது கடுப்புல இருந்து இடுப்பு இருக்கும் போற? நீ என்ன வேலைன்னு சொல்லு, அதை பண்ணி முடிச்சுட்டு உன் மூஞ்சில வந்து முழிக்கிறேன்.
சரி, சொல்றதை கேளு.
சொல்லு.
என் ஃப்ரெண்டு சயின்டிஸ்ட் இருக்காரு, அவரு எலிக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
சரி சரி
அவர் வீட்டுக்கு போயிட்டு அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேரு.
சரி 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 சரி.
டேய், நான் வேலை சொல்லி முடிச்சு அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் என்னடா அங்க பண்ணிட்டு இருக்க?
ஆமா,
போய் முதல்ல வாங்கிட்டு வா, போடா.
சரி சரி சரி, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
அண்ணே, இயேசு உங்களை நேசிக்கிறாருண்ணே.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர், போ போ. நீ சொல்ற அம்மா வேலை எடுக்கிறாங்க, நான் பண்ணணும்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க? நான் தான் இந்த ஃபேமஸான சயின்டிஸ்ட். நான் எப்பேற்பட்ட சயின்டிஸ்ட் தெரியுமா? ஆனா கேவலம் ஒரு சுண்டலி கோசம் என் ஃப்ரெண்டு மருந்து கண்டுபிடிக்க சொல்லிட்டா. அதுல ரைமிங் கேட்டு வேற. என் பேரு அஞ்சலி, எங்க வீட்டுல சுண்டலி, அதுக்கு மருந்தை கண்டுபிடி, கண்டுபிடிச்சா நன்றி பாய் வேற. இதுல அவருக்கு நான் எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட், நான் கண்டுபிடிச்ச கண்டுபிடிலாம் சொன்னா அப்படியே வாயடிச்சு போயிடுங்க. என்னன்னு தானே யோசிக்கிறீங்க? முட்டை போண்டாலே எப்படி முட்டை போச்சுன்றத நான் தான் கண்டுபிடிச்சேன். இதுக்கு அமெரிக்கால அவ்வளோ பெரிய அவார்டு எனக்கு கொடுத்தாங்க. அதை நினைச்சா கூட இப்ப கூட அப்படியே பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்ல, தக்காளியில எதுக்கு தக்காளி போடுறான்றதையும் நான் தான் கண்டுபிடிச்சேன். அதுக்கு எனக்கு தாய்லாந்துல தடபுடலா விருந்து வச்சாங்க. இப்ப நினைச்சா கூட எனக்கு வயிறு கொஞ்சம் லைட்டா பசிக்குது. என்ன பண்றது, சைல்டுஹுட் ஃப்ரெண்ட் ஆயிட்டா கண்டுபிடிச்சானே அவனா கண்டுபிடிப்போம். ஏ ஸ்கொயர் இருக்கு, B square plus C square. எங்க பாதியை காணா? எங்க இங்கே தான் வச்சாங்க.
ஆண்டா இந்த வந்துட்டேன்.
எங்க சி ஸ்கொயர் காணா? இங்க தான் வச்சோம்.
ஆமாண்டா வந்துட்டேன்டா, நான் அதுக்கப்புறம் ஃபோன் பண்றேன் சரியா? ஆ
இங்க தான் தேடிட்டு இருந்தேன்.
தம்பி போய் சயின்டிஸ்ட் கூட்டாப்பா.
யார் அவன்? சயின்டிஸ்ட் கூட்டாப்பா? எது தம்பி ஏதோ சொன்னானே. தம்பி முறைப்பாரு கேட்கறான், நம்ம கேட்போம்.
என்ன
தம்பி என்ன சொன்னீங்க?
சயின்டிஸ்ட் வர சொன்னப்பா, எட்ட கூட்டாப்பா அவனை.
ஆமா, நீங்க யாரு?
நானா அஞ்சலி மக கௌதம். போய் கூட்டா போ, ஓடு ஓடு.
அஞ்சலிமா கௌதமா? அதான் இவ்வளவு ஏத்தாலும். நீங்க எலிமன் தானே வாங்க வந்துக்கிறீங்க?
ஆமா அண்ணா.
டேய், நான் தானே சயின்டிஸ்ட்டு.
ஓ மன்னிச்சிடுங்க, அந்த ட்ரெஸ்ஸை போட்டோன்னே வாத்து பையன் நினச்சிட்டேன்.
மணி வார்டு பாயா? எது இந்த கோட்டை பொறுத்து நான் இவ்வளவு வருஷம் ஆர்டர் பண்ணியிருக்கேன், ஒரே செகண்ட்ல வார்டு பாய்ன்னு சொல்லிட்டான். Very bad boy. தம்பி, உங்களுக்கு கண்டுபிடிக்க மருந்து இன்னும் கொஞ்சம் ஒண்ணே ஒண்ணு சேர்த்தா என் கண்டுபிடி அப்படியே தயாரிப்பாயிடும்.
கண்டுபிடிச்சு கிழிச்ச. ஏண்டா ஒரு பாலை கண்டுபிடிக்க தெரியாதா உனக்கு?
பாலா தம்பி, நீங்க என்ன பத்தி தானே பேசுறீங்கப்பா?
நான் வந்து போன்ல பேசினே இருக்கேன்.
போனா
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இப்போ நான் கண்டுபிடிச்ச அந்த மருந்து எடுத்து போயிட்டு உங்க வீட்டுல எலி வர வயல வச்சீங்கன்னா அது சாப்பிட்டுச்சு.
நீ முதல்ல சாப்பிடுறாத, சாப்பிட்டு படுறாத.
நானா தம்பி
நீ வாங்கிட்டு வந்த பிரியாணி நல்லாவே இருக்க மாட்டேங்குது. முதல்ல சாப்பிட்டு பார்த்து வாங்கிட்டு வந்தது. என்ன
இப்ப நீங்க பிஎனை பத்தி தானே பேசுனீங்க?
என்ன போன்ல பத்தி பேசினுக்கிறேன்னு நீங்க சொல்லுங்கண்ணே.
போனு அந்த எலி சாப்பிட்டுச்சு, அப்படி ஒரு நாலு குட்டிக்காரனை போட்டு அப்படியே
டே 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 அழக்காலடா, உனக்கு பேட்டே பிடிக்க தெரியாது, நீ ஆஃப் செஞ்சுரி ஆச்சா?
ஆளுக்காரனா தம்பி இப்பவும் போனா போனு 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 உடையணும் அந்த போனு.
ஆமாண்ணே.
தம்பி இங்க இருங்க, மிக்ஸ் பண்றதுக்கு மிக்ஸ் பண்றதுக்கு ஒரு பொருள் மிஸ் ஆகுது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சரி.
போயிட்டு வரேன்.
போ.
போறேன் இரு.
டேய், நான் உன்னை போக சொன்னனா? நான் உன்னை போக சொன்னான்னு கேக்குறேன்.
தம்பி தம்பி,
ஒரு பாலை தொலைச்சிட்டு புது பால் வர வாங்க போறேன். நீ முதல்ல அதை போய் கண்டுபிடுற.
தம்பி, நான் தான் போறேன். நான் உங்ககிட்ட போறேன்னு தான் சொன்னேன்.
நீங்க போன, நீங்க போங்க, நான் எதுவுமே சொல்ல.
போன் எடுத்து பாயில வைங்க, கையில வைக்க மாட்டேன், உடச்சிட போறேன். இங்கே இருங்க தம்பி, வரேன் கொஞ்ச நேரத்துல.
யார்றா இவன் சரியான ஆளா இருக்கான். ஏண்டா டூரு செலவெல்லாம் பாதி பாதி பிரிச்சுக்கலாம். நீ பிரியாணி பொறுப்பேற்றுக்கோ, நான் பச்சடி பொறுப்பேற்றுக்கிறேன். இது வெங்காயம் விலை கம்மியா? டேய், ஒரு வெங்காயம் தங்கத்துக்கு சமம், புரியுதா? முக்கியமாக சொல்லணும்னா நான் தான் அதிகமாக செலவு பண்ணுறேன். உங்ககிட்ட பேச பேச தொண்டையே வறண்டு போச்சுடா. இருடா, இங்கே ஜூஸ் இருக்குது, அது குடிச்சிட்டு வரேன். என்ன வெடிக்கலாம் செய்யுது?
ஒரேடியா வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன ஏன் லேப்ல எலியா மாட்டுன்னு அது போஸ்ட்மார்ட்டம் பண்றீங்க? ஏய், ஏய், நீ ஏன்டா ஹார்ன் அடிக்கிற? கீங்க என்னடா என்னடா நல்லா பேசு. திரும்ப சொல்லு. அந்த பாட்டில் எதையும் குடிச்சிட்டியா? அது தண்ணி மேல இருக்குண்ணா, நான் சும்மா எது அதே ஒண்ணு குடி சொல்லு. ஐயோ, நல்லா பேசிட்டு இருந்தியேப்பா. நான் இப்ப உங்க அம்மாக்கு என்னடா பதில் சொல்லு? இருடா, கத்தாதடா, தக்காளி தரேன். ஏய், சரி சரி, போன கொடு, போன கொடு. உங்க அம்மா போன் பண்ணு, போன கொடு. இருடா, பேசிட்டு வரேன். ஹலோ அம்மா, அஞ்சலியா, உன் பையன் எதுங்க எதுவும் குடிச்சிட்டாமா? கீங்கின்னு கத்தினுக்கிறான், வயசும் வரல. வர வழியில இன்னொரு டாக்டர் பிடிச்சி கூட்டின்னு வா. என்னன்னே தெரியல, அவன் கீங் கீங் கீங்கன்றான். பட்டணமா அவசரமாமா, பட்டணமா பட்டணமா.
வாங்க டாக்டர், என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் பாருங்க.
ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். நான் வந்துட்டேன்ல. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல அவனை பெர்ஃபெக்ட்டா குணமாக்கிறேன் பாருங்க. ஏன்னா நான் தான் பெர்ஃபெக்ட் டாக்டர்ல.
இருடா இருடா இருடா.
என்னப்பா பிரச்சனை உனக்கு?
டாக்டர், எனக்குல பிரச்சனை இந்த இருக்கான் பாருங்க, இவனுக்கு தான். அங்க பாருங்க.
அப்ப நீ இந்த சைடு வாப்பா. உனக்கு என்னப்பா பிரச்சனை?
கீ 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 பாபா.
ஓஹோ, அப்படியா? சத்தியமா புரியல, நீங்க சொல்லுங்க சார்.
அது நீ என்கிட்டே கேட்டிருக்கலாம். இங்க இருந்த மருந்து எடுத்தான் குடிச்சிட்டான், அவன் வாய்ஸ் வரல. அதனால என்ன பண்ணி சரி பண்ணுங்க டாக்டர். கீங்கின்னு கத்தி காது கிழியுது வேற.
கவலைப்படாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன். இருங்க, இந்த பேகு.
ம்ஹும். ம்.
மாமா ஸ்டாண்டா?
ஆமா.
இருடா, இவன் வேற என்ன நோண்டிட்டு இருக்காங்க? டாக்டர் என்ன போடுறீங்க? It's too much. சத்தியமா இது too much, too much, too much. ஏன் அதுக்குள்ள தலை செய்றீங்க? It's 3 4 much. இது 3 4 மச். இதை நான் தட்டி கேட்காம விட்டேன். டாக்டர் அங்க ஒரு பேஷண்ட் பேச முடியாம தவிச்சிட்டு இருக்கான். இங்க உங்களுக்கு மேக்கப் முக்கியமா?
வெயிட் பண்ணுங்க, நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, என் வாழ்க்கையில நான் எதை செஞ்சாலும் பெர்ஃபெக்ட்டா செஞ்சுதான் எனக்கு பழக்கம். அதான் இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்க போறோம்ல, அதான் பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட்.
ஐயோ விளங்கிடும்.
நீங்க குறுக்க பேசாதீங்கப்பா கொஞ்ச நேரம். நீ சொல்லுப்பா. அதான் அந்த கெமிக்கல் குடிச்சிருப்பான் போல, கப்பு கப்புன்னு குடிச்சிட்டு இருக்கான்.
கப்பு கப்புனா? சரிடா.
இருங்க, நான் பெர்ஃபெக்ட்டா அவனை குணம் பண்ணிடுறேன். நான் தான் பெர்ஃபெக்ட் டாக்டர் ஆச்சே. இருங்க, இதுக்கு ஒரு ஊசி போட்டா சரியாயிடும்.
என்ன இது? ஏய், இது மாட்டு ஊசி மாதிரி இருக்குது.
மாட்டு ஊசியா?
ஊசியை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, ஜஸ்ட் 10 பேருக்கு தான் போட்டிருப்பேன்.
10 பேருக்கா? இப்ப வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன், பரவாயில்ல.
நீ கை காட்டுப்பா.
ஏய், ஊசி இல்ல, ஊசியே இல்லடி அஞ்சலியா.
டாக்டர், ஊசியில ஊசியா காணா?
அதுவா, ஊசி எடுத்துட்டு வர வந்துட்டு இருப்பேன் போல.
ஐயோ, என்ன டாக்டர்?
என்னது
இப்ப பேசுப்பா நீ. சரியாயிடலாமே.
டேய், எலி போய் ஆடு வந்துக்குது.
அது ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் சாம்பிள் தான். நான் வேற மருந்து தரேன், அதை குடிப்பா நீ.
இருடா, கைத்துக்கு இது வெட்டி சொல்ல சூப்பர் ஆடுன்ட்டு.
அந்த கெமிக்கல் எப்படி கப்பு கப்புன்னு குடிச்சியோ அதே மாதிரி இந்த மருந்தையும் கப்பு கப்புன்னு குடிச்சிரு. இப்ப பேசு.
ஏய், என்ன எலி வந்துச்சு ஆடு போயிட்டு.
பாத்தீங்களா, பழைய வயசு வந்துருச்சு.
எங்க டாக்டர் பழைய வயசு அவன் வயசு வரவே இல்லை. என்ன டாக்டர் நீங்க இப்ப?
ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஐடியா. ஹலோ, எமர்ஜென்சியா?
கத்தாதடா, இருடா. டாக்டர் எங்க போறீங்க?
அந்த பேக்.
பேகா? எங்க போறீங்க டாக்டர்?
அதுவா, நான் பெர்ஃபெக்ட் டைம்ல எஸ்கேப் ஆயிடுவேன். ஏன்னா நான் தான் பெர்ஃபெக்ட் டாக்டர்ல. பை.
ஏய் இருடா, என்ன மரகத கிளினிக்கா? ஐயோ, லேகியம் விக்கிறதெல்லாம் கூட்டின்னு வந்து.
என்ன லேகியமா? மறுபடியும் மூணு குணம் ஆகாதடா.
உன் புள்ள என்ன இது பண்றதுக்குள்ள கூட்டணுமா? என்னடா என்னடா வண்டி என்ன வருதாண்ணா? ஐயோ, ஆறு அடிச்சு.
என்னடா இப்படி கத்துறான்?
இரு, எனக்கும் தெரியல, ஏதோ பண்றான்.
ஐயோ, பைத்தியம் ஆயிட்டானோ?
இல்ல இல்ல, ஏதோ எடுக்கிறான்.
இந்த டைம்ல எதுக்குடா அந்த குப்பை?
ஆ. படிக்க சொல்றான் பரதேசி, படி.
ஓ, ஆபத்து நாளில் என்னை நோக்கி கூப்பிடு, உன்னை நான் விடுவிப்பேன்னு போட்டுருக்குறா. யாரடா கூப்பிட சொல்ற?
ஆமான்றான். போன் பண்ண சொல்றான்.
போனா?
போனு கூறான். டேய், போன் இல்லாம அவன் இருந்ததே கிடையாது. வாங்க அவன்கிட்ட இருந்து.
ஹலோ சார், நீங்க பாஸ்டரா? சார், ஆபத்து நாள்ல உதவி செய்வேன்னு சொல்லி போட்டிருக்கு.
ஏய், ஆறு அடிக்க மாதிரி கொண்டாரு.
கொஞ்சம் கிங்ஸ்லி வீட்டு வரைக்கும் வர முடியுமா?
ஆமா, கிங்ஸ்லினாலே ஃபேமஸ் ஆனவன் தான்.
சயின்டிஸ்ட் தான். கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க சார், நாங்க ஆபத்து காலத்துல தான் இருக்கிறோம். ஆ thank you sir, வாங்க சார்.
மல்லியில தூக்கி திருவிழா.
ஏய், யாரோ ஃபாஸ்ட்னு எடுத்துடுறான், அவர் வராராம்.
ஆ ஆ
அது வரைக்கும் ஆர்ன் அடிக்காம இருறா.
ஆ.
இங்க யாருக்கு என்ன ப்ராப்ளம்?
சார், நீங்க தான் அந்த ஃபாஸ்டரா?
ஆமாம்மா,
ஆபத்து காலத்துல நீங்க தான் உதவி செய்வரா?
நான் இல்லைம்மா, ஆண்டவர்.
சமத்து.
ஆண்டவரா?
ஆமாம்,
அவர் யாரு? அவர் போன் நம்பர் கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
அவருக்கு ஃபோன் நம்பர்லாம் இல்லை,
போன் நம்பர் கிடையாதா? சரி, அட்ரஸ் கொடுங்க, நான் கையோட போய் கூட்டு வந்துடுறேன்.
அட்ரஸ்லாம் இல்லைம்மா.
ஏய், அவர் இயேசுன்றது வந்து மனுஷன் கிடையாது, புரியுதா?
ஆமா,
அவர் தெய்வம். நானே அவர் நிறைய ரிசர்ச் பண்ணிக்கிறேன். அவர் இன்னும் உயிரெடுக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு ரிசர்ச்ல வந்து தெரியுமா? அவருக்கு வந்து அட்ரஸ் கிடையாது, வீட்டு அட்ரஸ்லாம் கிடையாது, புரியுதா? அவர்கிட்ட நம்ம நம்பிக்கையா வேணும்னா எல்லாமே நடக்கும். இது அது உண்மை நடக்கும் தெரியும்ல. போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு ஃபைன் நம்பர் கொடுத்து கேட்டுங்கிற.
எனக்கு தெரியாதுடா.
இப்ப அவர் ஜெபம் பண்ண சொல்லுவோம், பையன் கண்டிப்பா சரியாவான். நம்ம கண்ணை மூடி ஜெபம் பண்ணா நம்பிக்கை நிற்போம். வா, ஜெபம் பண்ண சொல்ல வர.
ஐயா, என் பையனுக்கு வாய்ஸ் போயிடுச்சு ஐயா. என்ன கருமத்தை குடிச்சானே தெரியல, அப்பையில இருந்து ஆர்ன் அடிச்சிட்டு இருக்கான். கொஞ்சம் அவனை வேண்டி.
மகனுக்காக இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாம். தேவன் நல்ல வாய்ஸும் அவருக்கு கொடுப்பாரு. இயேசுவே, இந்த மகனை கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் தகப்பனே.
ஏய் ஏய் சி, இப்படி உட்கார போடு.
இந்த வேளையில ஆண்டவரே, இந்த மகனுடைய வாய்ஸ் ஆண்டவரே வரும்படியா கர்த்தர் நீர் அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, என்ன மாயமா இருந்தாலும் கர்த்தருடைய ரத்தத்தை மகன் மேல தெளிக்கிறோம். இப்பொழுது தேவன் அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். தம்பி இப்ப பேசுப்பா.
அங்கிள், சுண்டலிக்கு மருந்து ரெடி ஆயிடுச்சா?
உன் மாவன் ஒண்ணுமே தண்டிக்கிறான், ஒண்ணு சுண்டலி கேட்டுங்கிற மாதிரி.
ஐயோ, என் பையன் குணமாயிட்டான். இயேசுதான் உண்மையான தெய்வம் போல. இன்னில இருந்து நம்ம சர்ச்சுக்கு போறோம்.
போலாம் போலாம்.
சயின்டிஸ்ட்.
ஸ்தோத்திரம். என் பையன் எப்பயுமே போன் நோண்டிக்கிட்டு என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியாம அதை எடுத்து இதை குடிச்சிட்டான், வாய்ஸ் போயிருச்சு. சயின்டிஸ்ட் டாக்டரால கூட சுகப்படுத்த முடியாத இயேசுக்கு சுகப்படுத்தினாரு. அவர்தான் உண்மையான தெய்வம். சர்ச்சுக்கு போங்க, வசனத்தை கேளுங்க, அவரே தேவனா ஏற்றுக்கொள்ளுங்க, அற்புதம் செய்வார் இயேசப்பா.
இந்த நாடகத்தின் வாயிலாக பார்த்தீங்க, ஒரு மருத்துவரால சயின்டிஸ்டால விடுதலையாக்க முடியாத ஒருவனை ஒரு ஊழியக்காரன் வாயிலாக தேவனாகிய கர்த்தர் சுகம் கொடுத்தார். ஆக வேத வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு முன்பதாக ஒரு சாட்சியை சொல்லும்படியா விரும்புகிறேன். மதுரை மீனாட்சி கோயிலுடைய தலைமை அர்ச்சகருடைய பையனுக்கு கோயில் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லி வழிபாட்டில் இருந்த அந்த மதுரை மீனாட்சி கோயிலுடைய தலைமை அர்ச்சகருடைய பையனுக்கு புற்றுநோய் வந்துச்சு. தன்னிடத்தில் இருக்கிற அதாவது தெய்வங்களிடத்தெல்லாம் போய் மந்திரம் தந்திரம் எது பண்ணாலும் அந்த புற்றுநோய் நாளுக்கு நாள் அதிகரித்ததை தவிர ஒரு நாளும் பிள்ளை அதிலிருந்து விடுதலையாக்கப்படலை. பிற்பாடு போகாத மருத்துவமனை இல்ல, போகாத வைத்தியர் இல்ல, போகாத நாடுகள் இல்ல, எல்லா இடங்களிலும் சுற்றி பார்த்தோம், சற்று கூட சுகமாக்க முடியாத இருந்த அந்த தலைமை அர்ச்சகர் ஒரு நாள் டீ கடை பக்கத்துல நின்று கொண்டிருக்கும் போது அவர் கண்ணீரோடு எல்லாரிடத்திலும் சொல்லி கொண்டிருந்தார், நான் எவ்வளவு பெரிய பூசாரி, நான் இந்த மதுரை மீனாட்சி கோயிலுக்கு தலைமை அர்ச்சகராக இருக்கிறேன், ஆனா என் பிள்ளைக்கு கேன்சர் வந்துச்சு, அதுல இருந்து ஒருவராலும் விடுதலையாக்க முடியலையே என்று சொல்லி கண்ணீரோடு அழுது பேசும்போது அந்த வழியாய் ஒருவர் போனார். இயேசு நல்லவர், கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி எங்களை போல சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு கர்த்தருடைய மனுஷன் நடந்து போகும்போது அந்த தலைமை அர்ச்சகரு என் பையனுக்கு கர்த்தர் சுகம் தருவாரா என்று கேட்டார். உண்மையாலுமே என் தேவனாகிய கர்த்தரால முடியும் என்று சொன்னார். அவனுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை அந்த கேன்சர் காணப்பட்டதுன்னா ஒருவரும் கிட்ட போக முடியல, துர்நாற்றம், மரணத்தை எண்ணிக்கொண்டிருந்தான். அவங்க பையன் யார் என்ன சுகமாக்குவாங்கன்னு சொல்லி கத்திக்கின்னு இருந்தான். பெற்ற தாயே போய் பக்கத்துல போய் சாப்பாடு கொடுக்கறதுக்கு அதாவது பயந்தாங்க. காரணம் என்னன்னா, இந்த கேன்சர், இந்த புற்றுநோய் தன்னை தொற்றிக் கொள்ளுமே என்று சொல்லி எல்லாரும் பிள்ளையை ஒதுக்கி வச்சு ஒரு ரூம்ல அடைத்து வைத்து சாப்பாடு ஒரு தட்டுல வச்சு ஜன்னல் வழியா உள்ள போட்டுருவாங்க. அதை எடுத்து சாப்பிடுவாரு. நாளுக்கு நாள் துர்நாற்றமாய் காணப்பட்டது. அந்த ஊழியக்காரனை கூட்டின்னு வந்த பிற்பாடு அந்த தலைமை அர்ச்சகரு, அந்த ஊழியக்காரர் பாரத்தோடு அந்த பிள்ளை மேல ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணிட்டு போயிட்டாரு. கவனிங்க, அந்த இரவு என் தேவனாகிய கர்த்தர் அந்த அறையில போனார். இது நிஜமா நடந்த சம்பவம். ஏதோ கிறிஸ்துவ அறிவிப்பதற்காக மாய்மாலமான வார்த்தைகளை நாங்கள் பேசல. அந்த தலைமை அர்ச்சகருடைய பையனுக்கு கர்த்தர் அற்புதம் செய்தார். அந்த இரவு என் தேவனாகிய கர்த்தர் அந்த இரவில பிரகாசமான ஒளியின் வாயிலாக ஒருவரும் போக முடியாத யார் என்று கேட்டான். உனக்காக மரித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, நான் உனக்கு சுகம் தருகிறேன், என்னுடைய ஊழியத்தை செய்வாயா என்று கேட்டார்.
ஆனா எங்க அப்பா பெரிய தலைவர் இருக்கிறாங்க, அவருக்கு ஒரே மகனா இருக்கிற என்ன நீ சுகப்படுத்துவேனா, இயேசுவே மெய்யான தேவன் என்று சொல்லி எல்லா இடத்திலும் போய் சொல்லுவேன் என்று சொன்னான். கர்த்தர் அந்த ஒரு நொடி பொழுது சுகம் கொடுத்தார். அம்மா நினைச்சாங்க, இன்னைக்கு போய் பையனை பார்க்க போறேன், செத்து போயிருப்பான். காரணம் என்ன, நடக்க முடியாம எழுந்துக்க முடியாம படுத்த படுக்கையாகலாம், பையன் செத்து போய் இருப்பான் என்று சொல்லி மெதுவா ஜன்னலை திறந்து பாக்குறாங்க. அவன் முழங்கால் படியிட்டு ரெண்டு கரங்களை மேல தூக்கி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கொண்டிருந்தான். அவங்க அம்மா மகனேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவன் திரும்பி பார்த்து சொன்ன ஒரு காரியம், அம்மா ஏசப்பா இன்று இரவு என் அறைக்கு வந்தாரு, ஒரு ஊழியக்கார் ஜெபம் பண்ணிட்டு போனாரு, கர்த்தர் எனக்கு பரிபூர்ண அர்ச்சகரம் வந்து பாக்குறாங்க, அதிசயம் நடந்தது. அவன் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான். இப்ப அந்த மகனுக்கு ஊழியத்தை கொடுக்கிறது யாரு தெரியுமா? அந்த தலைமை அர்ச்சகரே என்ன பண்றாருன்னா, என் பையனுக்கு கர்த்தர் சுகம் கொடுத்தார், என் பையனை கூட்டு போய் கூட்டம் நடத்துங்க, என் பையனை கூட்டு போய் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி மதுரை மீனாட்சி கோயிலுடைய அர்ச்சகருடைய தலைமை அர்ச்சகர் இந்த காரியத்தை செய்ய முடியாது தேவன் செய்தார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் ஆண்டவராகிய கர்த்தர் பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல, ஜாதி சமுதாயம் பார்க்கிறவர் அல்ல, உயர்குலம் தாய்குலம் என்று பார்க்கிறவர் அல்ல. யாரெல்லாம் தன்னை நோக்கி கூப்பிடுகிறாரோ, ஆபத்தா பிரச்சனையா போராட்டமா, உன் முழு இருதயத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பையனா. அதுதான் சங்கீதம் 50:15 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆக உங்களுக்கு எப்பேற்பட்ட ஆபத்தாக இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலையில இருக்கலாம், முடியாத மரணமே வழி என்று கூட நினைத்து கொண்டிருக்கலாம். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பையனா, அந்த தலைமை அர்ச்சகருடைய பையனை விடுதலையாக்கினது போல என் தேவனாகிய கர்த்தர் உங்களையும் விடுதலையாக்குவார். ஆகவே வாருங்க, இவரால ஒருவரால தான் விடுதலையாக்க முடியும். காரணம் என்னவென்று சொன்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக உனக்காகவும் எனக்காகவும் உன்னுடைய பாவங்களுக்காகவும் எங்களுடைய பாவங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையில பலியான ஒரே தெய்வம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே உனக்காக ஜீவனை கொடுத்தவர், உன் ஆபத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்க அவர் தயவு பெருத்தவராக இருக்கிறார். தன்னை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறாராம். உனக்காக மரித்த தேவனாகிய கர்த்தரே, என்ன தேவையோடு இருக்கிறியோ, பிரச்சனையோடு இருக்கிறியோ, போராட்டத்தோடு இருக்கிறியோ, அவரை நோக்கி பார்ப்பாயனா என் தேவனாகிய கர்த்தர் சுகம் தருவார். ஆகவே வாருங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் தகப்பன் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு இந்த கயனல் கிராமத்துல இருக்கட்டையா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலையும் கர்த்தர் விடுவிப்பீராக. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.